ஓவியா கண் கலங்கினோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் செலிபிரிட்டிஸும் ட்விட்டரில் அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ரோபோ சங்கர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாம் அசம்பிள் ஆகுங்க, மெரினாவில் அசம்பிள் ஆகுங்க, நம்ம போராட்டம் நடத்துவோம், ஜஸ்டிஸ் ஃபார் ஓவியா அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காரு. அடுத்து காமெடி ஆக்டர் சதீஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓவியான்ற ஒரு பெண்ணை ஜெயிக்க வைக்கிறதுக்கு மீதி 4 பேரும் சேர்ந்து எவ்வளோ போராடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக ட்வீட் பண்ணியிருக்காரு. அடுத்து கோரியோகிராஃபர் சதீஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஓவியாவெல்லாம் கார்னர் பண்ணுறாங்க, இது 9 பேர் விசஸ் 1 பேர் கிடையாது, 9 பேர் விசஸ் 4.5 கோடி பேர் அண்ட் அபோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ராகுல் ரவிச்சந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓவியா வந்து ப்ரீஷியஸானவங்க, மலர் குழந்தை போன்றவங்க, சந்தோஷத்தை பரப்புறவங்க, அந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியே வந்துடுங்க. அடுத்து சிங்கர் சின்மயி என்ன ட்வீட் பண்ணியிருக்காரு, my husband and my bill upset, யாரா அது ஓவியா பாப்பா அடிச்சது, ஓவியா பாப்பா நாங்கள் காப்பாற்றணும், அதுக்கு ப்ரொசீஜர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஓவியா வந்து கிரேட் எக்ஸாம்பிள், எதா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசுகிறாங்க, I am admire her அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ஐஸ்வர்யா ராஜேஷ் ஓவியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஜூலி வந்து ஒஸ்ட்டு, ஆஸ்கரே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ட்வீட் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம